Maanyan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். வாழிய நலம். என்னை பொறுத்தவரை மனித வாழ்வை பொறுத்தவரைக்கும் ஏற்றத்தாழ்வுகள் நிறைங்கியது மட்டுமல்ல, ஒரு வட்டம் போன்றதுதான். மேலிருப்பவன் கீழ் வருவதும் கீழிருப்பவன் உயர்ந்து போவதும் நம் கையில் இல்லைங்க. நாம் நினைக்கிறோம் நம்முடைய அறிவும் திறமையும் ஆற்றலும் நம்மை ஒரு உயர்ந்த நிலையில் உட்கார வைக்கும் என்று. மா மன்னன் தரையில் விழுந்ததையெல்லாம் நான் பார்த்திருக்கேன். தரையில் நடந்தவன் மா மன்னனாகிய கதையெல்லாம் நாம் கண்டிருக்கிறோம். அந்த வகையில் ஒரு நிகழ்வு என் அன்னை பராசக்தி வாராகி. என் அன்னை வாராகி நிகழ்த்திய ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு தாங்க எனக்கு. வாராகி எங்கிருக்கின்றார், அவரை எப்படி நெருங்குவது, வாராகிக்கான ஒரு இடம் எது என்றெல்லாம் மனம் தேடுகின்ற பொழுது ஆதிசங்கர பகவத் பாதாள் கை காட்டுகின்றார். மகனே கவலைப்படாதே, வாராகி இங்கு இருக்கின்றார், மகாராணி போல் இருக்கின்றார், ஒரு மாபெரும் ராஜ்யத்தை ஆண்டு கொண்டிருக்கின்றார், சென்று நின்று பார், வணங்கிப்பார் என்று கூறிய இடம்தான் திரு ஆனைக்கா என்று சொல்லக்கூட அகிலாண்டேஸ்வரி. அகிலாண்டேஸ்வரி வந்து உற்று நோக்கணும். கண்களில் கண்ணீர் வருகும், மேரி நடுங்கும், மெய் உருகும். என் தாயை நெருங்கி பார்க்க வேண்டும், அம்மா என்று அவள் முன் நிற்க வேண்டும், தான் என்ற நிலையை மறந்து இருக்க வேண்டும். என் அன்னை அந்த அகிலாண்டேஸ்வரியே வாராகி நான் சொல்லலைங்க, ஆதிசங்கர பகவத் பாதால் சொல்கின்றார். என் அன்னையின் உக்ரமூர்த்தியாக மாறுகின்றார். 1000 கோடி சூரிய பிரகாசத்தோடு என் அன்னையினுடைய உக்ரத்தினுடைய தன்மை தாங்க முடியாமல் கதறி நின்ற மக்கள் சென்று நின்ற இடம்தான் ஆதிசங்கர பகவத் பாதால் அங்கு வருகின்றார். அவர்கள் சொல்லுகின்றார், இந்த ஆலயத்தில் இருக்கின்ற அன்னை என்னுடைய வடிவம் மட்டுமல்ல, இந்த அன்னையினுடைய உக்ர சக்தி எங்களால் நெருங்க முடியவில்லை என்று அவர்கள் கதறி நின்ற பொழுது அங்கு சென்று பார்க்கின்றார். தியானத்தில் அமர்கின்றார், உற்று நோக்குகின்றார். அவர் முன் தெரிவதோ என் அன்னை வாராகி. திரும்பவும் பார்க்கின்றார், அந்த வடிவத்தை பார்க்கின்றார், தியானத்தில் இருக்கின்றார், தியானத்தில் இருக்கின்றார், வடிவத்தை பார்க்கின்றார். மாறி மாறி என் அன்னையை பார்க்கும் முன் அவர் முன் தோன்றுவது என்னவோ, அவர் முன் இருப்பது என்னவோ அகிலாண்டேஸ்வரி தான். ஆனால் தியானத்தில் தெரிவதோ வாராகியுடைய அம்சம். இந்த உக்ர சக்தியை தணிப்பது என்ன, இரண்டு விதத்தில் தணிக்கலாம் என்று அவர் நினைக்கின்ற பொழுது என் அன்னைக்கு காதிலே அந்த தாடங்கத்தை மாட்டுகின்றார்.
என் அன்னை மகிழ்வது ஒன்றே ஒன்றிடம் மட்டும்தான். என் அன்னையின் சக்தி அடங்குவது ஒன்றே ஒன்றில்தான், அதுதான் மகா கணபதி. தன் ஆசை மகன் மகா கணபதியை அவருக்கு முன் பிரதிஷ்டை பண்ணுகின்றார். வாராகி என்று சொல்லக்கூடிய அகிலாண்டேஸ்வரிக்கு முன்னால மகா கணபதியை பிரதிஷ்டை பண்ண அன்னையின் உக்ரம் தருகின்றது, அன்னையுடைய கோபம் தருகின்றது. அருள்வாசி புரிகின்றார். இன்றும் சென்று பாருங்கள், நின்று பாருங்கள். ஏதோ வந்தோம் வணங்கினோம் நகர்ந்தோம் என்று இல்லாமல் உற்று நோக்குங்கள். உங்கள் மனதை, உடம்பை மட்டுமல்ல மனதையும் அந்த தாயிடம் சொல்லுங்கள். ஒரு நிகழ்வுங்க. இந்த காளி இருக்காளே, இவள் ஆடிய ஆட்டங்கள், இவள் நடத்திய நாடகங்கள் ஆயிரம் நாவு படைத்த ஆதிசேஷனாலும் சொல்ல முடியாத அற்புதமான வடிவம். சராசரி ஆடு மாடு மேய்த்த ஒருவனை மகாகவி காளிதாசனாக மாற்றியதும், ஸ்ரீரங்கத்திலே ஒரு வைணவனாக இருந்து சமையல் கூடத்திலே இருந்தவனை சைவனாக மாற்றி தன் காதலியின் பொருட்டு அவனை கவிஞனாக காளமேகமாக மாற்றியதும் இந்த பராசக்தி அல்லவா? ஒரு நிகழ்வு. அன்னை வராகியின் மீது பக்தி கொண்ட ஒருவர் அந்த அன்னையின் ஒரு ஆலயத்திலே தன்னை சுற்றிலும் ஒரு திரை அமைத்துக் கொண்டு மகா மந்திரத்தை தியானிக்க தொடங்குகின்றார். பல ஆண்டுகள் உருவி விடத் தொடங்குகின்றார். காலம் கழிகின்றது. அன்னை அவனுக்கு அருள் புரிய வேண்டும் என்ற எண்ணத்தில் ஒரு வெள்ள ஆடை, வெண்மையான ஆடை உடுத்தி நவரத்தினங்கள் பூண்டு வெற்றிலை பாக்கு தாம்பூலம் தரித்து நகர்ந்து வருகின்றார். அவர் அருகே வருகின்றார். வந்து பார்த்து அவரை அழைக்கின்றார். அவரோ வினையோ விதியோ அன்னை அருகில் நின்ற பொழுதும் ஏதோ ஒரு ஆவி, ஏதோ ஒரு யக்ஷினி நம்மை நெருங்குகின்றது கூட நகர்ந்து போ, நகர்ந்து போ என்று அவர் சொல்கின்றார். மகனே, உன் தவத்தின் காரணமாக உன்னை நோக்கி வந்திருக்கிறேன், வேண்டுவதை கேள். நீ என் அன்னை அல்ல, நீ நகர்ந்து விடு, நீ ஒரு யக்ஷினி, நீ ஒரு ஆவி என்று விதிதான விநாசகாலே விபரீத புத்தி என்பதை போல் நகர்த்தி விடுகின்றார். அன்னை சிரித்து தாம்பூலம் தரித்தவர் நகர்ந்து வருகின்றார். அங்குதான் விழுதி விளையாடுகின்றது. கடுமையான மழை. அந்த மழையின் காரணமாக அந்த சமையல் கூட மடப்பள்ளியிலே சமையல் செய்து அங்குள்ள மக்களுக்கு மட்டுமல்ல, ஈசனுக்கு மட்டுமல்ல, அங்கு உள்ளவர்களுக்கெல்லாம் அமுது படைத்து அந்த களைப்பின் காரணமாக ஒரு தூணின் ஓரம் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருக்கின்றார், வாய்பிளந்து தூங்குகின்றார். அப்பொழுது அன்னை அங்கு வருகின்றார். அவர் உணர்ந்து கொள்கின்றார், தன் அருகே மிகப்பெரிய ஒரு சக்தி, ஒரு ரம்யமான ஒரு சூழ்நிலையை நடந்து வாய்பிளந்து தூங்குகின்றார். என் அன்னையினுடைய தாம்பூலத்தினுடைய துகள் அவர் வாயிலே படுகின்றது. தன்னை மறந்து போகின்றார். பராசக்தியை நினைத்து கண் கலங்கி போகின்றார். அம்மா என்கின்றார். அவர் சொல்கிறார், மகனே, நீ காதலியின் பொருட்டு நீ மாறவில்லை, உன்னுடைய விதி மகனே, கவலைப்படாதே, நீ காலமேகமாக மாறுவாய். கவி காலமேகமாக மாறி காலங்கள் உள்ளவரை நீ நிலைத்திருப்பாய் என்று அருள்கின்றார். பார்த்தீர்களா? வாராகியை வழிபட்டவர்கள் யாரும் வீண்படுவதில்லை. வாராகியுடைய முழு வடிவமே கலைமகள் தான். அந்த கலைமகளுடைய அம்சம்தான் வாராகி. வாராகி காளிதாசனை மட்டுமல்ல, காலமேகத்தை மட்டுமல்ல, எத்தனையோ பேருடைய வாழ்வில் உயர்த்தி உன்னதமான ஒரு நிலையில் உட்கார வைத்து அழகு பார்க்கின்ற ஒரு அற்புத சக்தி வாராகி. ஒரு முறை திருவானைக்கா செல்லுங்கள், அங்கு சென்று என் அன்னை முன் நில்லுங்கள். எத்தனையோ நதிகளில் நீராடிட்டோம், எத்தனையோ ஆலயத்தினுடைய கதவை தட்டிவிட்டோம், எத்தனையோ ஜாதக ஜோதிடம் எல்லாம் பார்த்து விட்டோம்.
விதி விளையாடுகின்றது. விதி நம்மை விட்டதா? நதி வழி போனால் கரை உண்டு, விதி வழி போனால் யார் உண்டு என்று நாம் கலங்கித்தானே போகின்றோம். ஒரே ஒரு முறை வாராகியை நீங்கள் தேட வேண்டாம். ஒரு முறை இந்த ஆலயத்தில் நின்று பாருங்கள், வாராகி உங்களுக்கு வசப்படுவதை பார்க்கலாம். அதைத்தான் சொல்கின்றேன். எண்ணுவதற்கு சமயங்களும் இல்லை, ஈண்டெடுப்பால் ஒரு தாயும் இல்லை, அமையும் அமையுறு தோழியர் மேல் வைத்த ஆசையுமே. இந்த ஆலயத்தில் எத்தனையோ முறை நான் கலங்கிய மனத்தோடு போய் நின்றிருக்கின்றேன். இன்று ஒரு அற்புதமான என் அன்னைக்கு ஒரு ஆலயம் அமைக்கின்ற அளவிற்கு, ஒரு வார்தாலி வாராகி ஆலயம் அமைக்கின்ற அளவிற்கு என் வாழ்வை நகர்த்தினால் என்றால் எத்தனை ஜென்மம், எத்தனை பிறவி, எத்தனை ஜென்மம் நாம் தவம் செய்திருக்க வேண்டும். என் தாயோ தந்தையோ உறவோ ரத்தமோ, அந்த வகையில் பார்க்கும்பொழுது ஒரு முறை அகிலாண்டேஸ்வரி என்று சொல்லக்கூடிய இந்த அண்டத்தை எல்லாம் ஆளக்கூடிய என் அன்னை வாராகிய ஒரே ஒரு முறை தரிசிங்கள். பொன் கொடுக்க வேண்டாம், பொருள் கொடுக்க வேண்டாம், எதை கொடுத்து பெறக்கூடியது ஒன்று அன்புதாங்க. பெற்றதாயும் ஒரு எல்லையோடு பால் கொடுப்பதை நிறுத்தி விடுவார், பசுவும் ஒரு எல்லையோடு நின்றுவிடும். ஆனால் இந்த பராசக்தியாகிய வாராகி வாழ்வெல்லாம் தொடங்கி வரும். 1000 துன்பங்கள் இருக்கலாம், 1000 கஷ்டங்கள் இருக்கலாம். உனக்கு கண் இருக்கா என்ற இறைவனை கூட நோக்கி நாம் பேசலாம். ஆனாலும் 1000 கண்ணுடைய அன்னை வாராகிய ஒரே ஒரு முறை திரு ஆனைக்கா சென்று அகிலாண்டேஸ்வரியின் வடிவமாக ஆதி சங்கரர் மனம் குளிர கண்ட என் அன்னை பராசக்தி. இவருடைய வழிபாடு, தன் பிள்ளை படிக்கவில்லையா, ஒரு ஞானம் இல்லையா, எதையும் புரிந்து கொள்கின்ற ஒரு தன்மை இல்லையா, எத்தனையோ துன்பங்கள், 1000 கவலை இந்த மனிதனுக்குத்தானே. அத்தனை கவலையும் அடித்து துவைத்து நொறுக்கி விடுகின்ற ஒரு சக்தி என் அன்னை அகிலாண்டேசி ஆகிய இந்த பன்றி முகத்தால் ஆகிய பராசக்தியுடைய வடிவம். ஒரு முறை சென்று நின்று பாருங்கள். வாழ்வை மட்டுமல்ல, பிறவியை மட்டுமல்ல மாற்றுகின்ற ஒரு தன்மை என் அன்னை வாராகியாகிய அகிலாண்டேஸ்வரிக்கு உண்டு.